அன்பர்களே, இந்த பதிவில் நாம் மாந்திரீகத்தில் சித்தர்களின் சாபமும் செய்யக்கூடாத அட்ட கன்மங்களும் என்பது பற்றி பார்ப்போம். மாந்திரீக கலையை கவனமுடனும் ஈடுபாட்டுடனும் படித்து புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த கலையில் வெற்றி பெற முடியும். மனதினை அடிப்படையாக கொண்டே இந்த மாந்திரீக கலை இயங்குகிறது. சித்தர்கள் தங்களது தவ வலிமையை கொண்டு தனது மனதினை திடப்படுத்தி கொண்டு அதன் மூலம்தான் பல்வேறு சாதனைகளை செய்தார்கள். ஆகவே ஒருவர் தனது மனதினை அலைபாய விடாமல் ஒருநிலைப்படுத்தி எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது நிச்சயமாக வெற்றி பெறும். இதற்கு எடுத்துக்காட்டாக மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை என்பதை சொல்லலாம். எனவே இந்த மாந்திரிக கலையை கற்க விரும்பும் ஒருவர் மனதினை ஒருமுகப்படுத்துவது மிகவும் முக்கியம். மேலும் நல்ல நேரம், கெட்ட நேரம், பஞ்சபட்சி, மூலிகைகள், மூலிகை எடுக்கும் முறைகள் போன்றவற்றை பற்றியும் அறிந்திருத்தல் அவசியம். மேலும் எடுத்த செயலில் வெற்றி அடைவதற்கான எந்திரங்கள், மந்திரங்கள், தெய்வ வசியம் போன்ற சூட்சுமங்களையும் தெரிந்திருத்தல் முக்கியம். தெய்வ வசியத்திற்காக பல்வேறு முறைகள் கையாளப்படுகின்றன. மாந்திரீகம் கற்றுக்கொள்பவர்களுக்காகவும் மாந்திரீகம் செய்பவர்களுக்காகவும் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளும் விதத்தில் பல்வேறு அஞ்சன மைகளும் பயன்படுத்தப்படுகின்றன. மாந்திரிக கலையில் உள்ள அட்ட கன்மத்தை செயல்படுத்துவதற்காக நமது தமிழ் சித்தர்கள் மிக வெகு காலமாக பஞ்சாட்சரத்தை பயன்படுத்தி வந்துள்ளார்கள். மந்திரமும் எந்திரமும் செயல்படும் தன்மைகள் பற்றியும் சித்தர்கள் விளக்கியுள்ளார்கள். இந்த மாந்திரிக கலையை கற்பதற்கு முதலில் ஒருவர் தனது மனதை ஒழுக்கமாகவும் தவநிலை உள்ளவராகவும் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். இந்த கலையை கற்றுக்கொள்பவர்கள் பிறரை தண்டிக்கவோ, பிறரை கெடுக்கவோ, பிறரை மாரணம் செய்யவோ அதனை பயன்படுத்தக்கூடாது. அதனை மீறி செய்தால் செய்த கன்மமானது செய்தவரையும் அவரது தலைமுறையையும் தொடர்ந்து வந்தே தீரும் என்பது சித்தர்களின் எச்சரிக்கை மற்றும் சாப வாக்கு ஆகும். அட்ட கன்மங்களை சாதிப்பதற்கு மூல மந்திரமாக இருப்பது நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரம் ஆகும்.
இவ்வைந்து எழுத்துக்களையும் மாற்றி மாற்றி போட்டு எந்திரம் எழுதி மூலிகை வேர் முதலியவற்றை கொண்டு அஞ்சன மை போட்டு அட்ட கன்மங்களையும் சாதிக்க முடியும். இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை, அதாவது இந்த ஐந்து எழுத்துக்களையும் மாற்றி மாற்றி செய்யும் முறையையே அச்சரமாறல் என்று கூறுகிறோம். மன திடத்தாலும் தவ வலிமையாலும் வேண்டியவரை வாழ வைப்பதும் வேண்டாதவர்களை தாழ வைப்பதும் அவரவர் ஊழ்வினை பயன் வந்து தூண்ட சான்றோன் தன் நிலையில் இருந்து இயல்பாக செய்து முடிக்கும் செயல்கள்தான் அட்ட கன்மங்கள் எனப்படுகிறது. இவ்வைந்து எழுத்து மந்திரத்தை பயன்படுத்தி பாவை பிரயோகம் செய்யக்கூடாது என்பது சித்தர்களின் எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையையும் சித்தர்களின் சாபத்தையும் மீறி அட்டக்கன்மத்தில் உச்சாடனம், வித்வேசனம், தம்பனம், பேதனம் போன்றவற்றை ஒருவர் மீது பிரயோகம் செய்வதற்கு அவரைப் போல் பொம்மை செய்து அதன் உறுப்புகளில் செய்ய வேண்டிய தொழிலுக்கு ஏற்றவாறு ஆணிகள் வைத்து கெடுவினைகள் செய்யும் பாவை பிரயோக இழி செயல்களும் ஒருபுறம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.